வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொன் ரவி, இந்து எழுச்சி முன்னணி நிறுவன தலைவர். மகாபாரதத்திலே விதுரனுடைய கூட்டிற்கு செவி சாய்க்காமல் திருதராசனுடைய அகக்கண் திறக்காதனுடைய விளைவு கௌரவர்களுடைய அழிவுக்கு அது காரணமாக அமைந்தது. அதை போல இந்த நன்னாளிலே நீதியரசர்களுடைய தீர்ப்பை துச்சமென மதித்து அரசு அதிகாரங்கள் தங்களுடைய கையில் இருக்கிறது என்பதற்காக ஒரு அநீதியை கையில் எடுத்து முருகாற்றுப்படையான முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்திலே பாரம்பரியமிக்க இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிமன்றத்தினுடைய உத்தரவை புறந்தள்ளி இன்றைக்கு சட்டத்தின் பூர்வமாக அந்த நியாயத்தை பெற்று அந்த ஜோதியை ஏற்ற வந்த தேசபக்தர்களை தன்னுடைய அடக்குமுறை காரணமாக காவல்துறையினுடைய அடக்குமுறை, அரசாங்கத்தினுடைய சட்டத்திற்கு கட்டுப்பட்டு காவல்துறை சட்டத்தை மீறி, சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையை சட்டத்தை மீறி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தேசபக்தர்களை கைது செய்து அடைத்திருக்கிறார்கள். இன்னும் நேரம் இருக்கிறது. பத்து முப்பது மணிக்கு நீதியரசனுடைய தீர்ப்பு வர இருக்கிறது. அது முருகனின் தீர்ப்பாக அமையும். கண்டிப்பாக இந்த திருப்பரங்குன்றத்தில் முருகனுடைய ஜோதி வடிவத்தை கண்டிப்பாக காண்போம். அதற்கான சங்கல்ப நிகழ்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. பாரத் மாதா கி ஜெய்.
வெற்றிவேல் வீரவேல்.
சரியா சரியா ராமராஜ்?
ரைட்.
அது ஒரே மாதிரி போக முடியாது.